கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சிறுமுகையில் காஞ்சிபுரத்திற்கு இணையாக பட்டுப்புடவைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஆலாங்கொம்பு, மூலத்துறை, வச்சினம்பாளையம், சென்னம்பாளையம், வெள்ளிக்குப்பம்பாளை உள்ளிட்ட கிராம மக்களின் முக்கிய தொழிலாக கைத்தறி நெசவு தொழில் விளங்குவதால் அப்பகுதியில் அரசு 19 கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களை அமைத்து புடவை உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர 100க்கும் மேற்பட்ட தனியார் கைத்தறி புடவை தயாரிப்பாளர்களும் உள்ளனர். தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறுமுகையில் நவீன ரக புடவைகள் தயாரிப்பு பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மென்பட்டு புடவைகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருப்பதால் அந்த ரகங்கள் அதிக அளவில் தயாராகி வருகிறது.
கைத்தறி நிறைய குறைஞ்சிருக்குது. அது குறைஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பெரிய டிசைன்கள், பெரிய ரகங்கள் புதுசு புதுசாக போட்டு தயார் பண்ணுறதுனால அதை ஈடு கட்டிகிட்டு இருக்கிறோம். வாங்குறவங்க மத்தியில் ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நகரங்களில் போய் வாங்குறதுக்கும் கிராமத்தில் வந்து வாங்குறதுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லி அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால் சிறுமுகையினுடைய பட்டு சேலை தயாரிப்பு, காட்டன் சேலை தயாரிப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்குது.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தயாரிக்கப்படும் பட்டுப்புடவைகளை கோஆப்டெக்ஸ் நிறுவனம் கொள்முதல் செய்து தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கிறது.
வந்து ஸ்டாக் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது ஐட்டம் வந்து அப்பப்போ தறியிலேருந்து வந்த சாரீ மாதிரி இருக்கு. உங்களுக்கு டிசைன்ஸும் நல்லா இருக்கு. நாங்கள் நெசவாளர்கிட்டயே நாங்கள் போய் வாங்குறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷமாவும் இருக்கு. எங்களுக்கு நிறைய ஃபேன்சி மாடல் எல்லாம் வந்திருக்கு. அதுல நிறைய பாட்லி டைப்பு, மல்டி, அந்த மாதிரி ஜக்காடு மாதிரியும் செக்குடு மாதிரி அந்த மாதிரி நிறைய நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ரேட்டு எங்களுக்கு கம்மியா இருக்குங்க.
இவற்றில் மென்பட்டு மற்றும் சில்க் காட்டன் சேலைகள் பட்டு சேலைகளுக்கு இணையாகவும் விலையும் குறைவாகவும் இருப்பதால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் தீபாவளி ஆர்டர்கள் குவிந்து வருவதாக கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.